அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம வாரத்துல ஒரு நாள் அகீதாவோட பாடங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். அகீதாவை புரிந்து வைத்தால் மட்டுமே நம்ம என்ன பண்ண முடியும், மார்க்கத்துல வந்து உண்மையான இறையச்சத்தோடு வாழ முடியும். அகீதாவை வந்து இன்ஷா அல்லாஹ் நாமும் புரிந்து நம்மளை சுத்தி உள்ளவங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் புரிய வைக்கணும். வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவானாக இன்ஷா அல்லாஹ். ஆமீன். ரப்பி ஜித்னி இல்மா. நம்ம ஷிர்குல் அக்பரை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதோட இரண்டாவது வகை பார்த்தீங்கன்னா அல் இபாதா அல் மஹதாவுடைய ஏதாவது ஒன்று வந்து அல்லாஹ் அல்லாஹுவதற்கு அல்லாஹ் வந்து இல்லாம வேற ஒருத்தனுக்கு செய்யறது ஊலுகியாவுல ஏற்படக்கூடிய ஒரு ஷிர்கு ஆகும். சரியாமா? இப்ப பிரார்த்தனையில ஏற்படக்கூடிய ஷிர்கெல்லாம் என்ன? இப்ப நம்ம எல்லாருமே வந்து எப்படி Dua கேட்போம்? அல்லாஹ் மட்டும்தான் நம்மளோட எஜமான் அப்படின்னு நம்ம ஏற்றுக்கொண்டு உள்ள அச்சத்தோட வந்து நம்ம Dua செய்யறோம். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அல்லாஹுடைய தூதர் தான் அப்படின்றத நம்ம முழுமையா ஏற்றுக்கொள்றோம். அல்லாஹ் ஒருத்த மட்டும்தான் எஜமான் அப்படின்றதையும் நம்ம வந்து அல்லாஹுடைய அடிமை அப்படின்றதையும் உணர்ந்துதான் நம்ம என்ன பண்றோம், Dua செய்யறோம். பிரார்த்தனைன்றது வணக்கம், அதுதான் வணக்கம் அப்படின்றத ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கூறியிருக்காங்க. அல் இபாதா அல் மஹதாவுல உள்ள வணக்கங்கள்ல இந்த பிரார்த்தனை வந்து அல்லாஹு அல்லாத ஒருவருக்கு செய்வது வந்து மிகப்பெரிய ஷிர்காகும். அந்த காலத்துல ஜாஹிலியா காலத்துல இருந்த முஷ்ரீக்குகள் வந்து இந்த வகையான ஷிர்கு செய்யக்கூடியவங்களாகவே இருந்ததை வந்து குரானும் ஹதீஸ்லையும் வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது ரசூல்லா காலத்துல வாழ்ந்த ஜஹலியா காலத்து மக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து பெரிய முஷ்ரிக்குகளா இருந்திருக்காங்க. அல்லாஹுவை தவிர்த்து மற்ற எல்லாருக்கிட்டையும் வந்து Dua செய்யறது, பிரார்த்தனை பண்றது, வணக்க வழிபாடு பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. பயத்துல ஏற்படக்கூடிய ஷிர்கெல்லாம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். பயத்தோட வகையில் வந்து 4 வகைப்படும். ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஒரு முக்மீன்களோட பயம் அப்படின்றது ஒவ்வொரு செயலிலுமே வந்து அல்லாஹுக்கு மட்டுமே பயந்து நடப்பது. அல்லாஹு தன்னுடைய திருமறையில வந்து அவங்களுக்கு என்ன சொல்லியிருக்கான், தன்னுடைய அடியானுக்கு வந்து என்ன சொல்லியிருக்கானோ அதைப்படி பயந்து நடக்கிறது. ஓகேவா? இது வந்து ஆகவே நீங்கள் உண்மை நம்பிக்கையாளர்களாக இருந்தால் அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், எனக்கே பயப்படுங்கள் அப்படின்றது அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையான அல் குர்ஆன்ல 3வது அத்தியாயம் 175வது வசனத்துல கூறியிருக்கான். அவர்களுக்கு நீங்கள் பயப்படுகிறீர்களா? உண்மையாகவே நீங்கள் நம்பிக்கை கொண்டவராயின் நீங்கள் பயப்பட தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் தான் அப்படின்றத 9வது அத்தியாயம் 13வது வசனத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறியிருக்கான். அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான், என்னைய தவிர யாருக்கும் நீங்க பயப்படவே கூடாது. கிப்லாவை பற்றிய ஒரு கட்டளை வந்து வரும்போது என்னுடைய அருட்கொடை வந்து நான் உங்கள் மீது முழுமையாக்கி வைப்பேன், நீங்கள் நிச்சயமாக வந்து நேரான வழியை அடைவீர்கள் அப்படின்றத அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல வந்து கூறியிருக்கான். முக்மீன்கள் வந்து அல்லாஹுக்கே முற்றிலும் பயந்தவர்களாக என்னைக்குமே இருப்பாங்க இன்ஷா அல்லாஹ்.
அடுத்து இயற்கையான பயம். இயற்கையான பயம் அப்படின்றது பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம எங்கேயாவது டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது ஒரு சிங்கம், புலி இதெல்லாம் பார்த்து நம்ம பயப்படுறது. நம்ம வந்து ஒரு முக்மீனா இருந்தாலுமே நம்ம வந்து அல்லாஹ்வை தான் முழுமையா நம்பி இருக்கோம், அல்லாஹுவுக்கு மட்டுமே அஞ்சி இருக்கோம். ஆனா இப்போ ஒரு புலியோ ஒரு சிங்கமோ வருது அப்படின்னா அதை பார்த்து நம்ம பயப்படுறோம் இல்லையா? சோ வந்து அதெல்லாமே வந்து என்னன்னா இயற்கையான ஒரு பயம். ஒரு நெருப்பை பார்த்து பயப்படுறது, ஒரு துப்பாக்கி போன்ற ஏனைய விஷயங்களை பார்த்து பயப்படுறது, இது எல்லாமே பாத்தீங்கன்னா இயற்கையான பயம். ஷிர்கை ஏற்படுத்தும் பயம், அதாவது அல்லாஹ்வுக்கு பயப்படுவதை போல மற்றவைகளுக்கும் பயப்படுவது, இதுதான் வந்து என்னன்னா ஷிர்கை நினைச்சு ஏற்படுத்தக்கூடிய ஒரு பயம் அப்படின்றது. இப்ப அவுலியாவை பற்றியோ தர்காவை பற்றியோ பேசிவிட்டா உடனே ஏதாவது என்னன்னா நம்மளுக்கு வந்து ஒரு கெடுதல் நினைக்கும், கெடுதல் வந்து நடந்துரும், நம்ம வந்து இந்த அவுலியாக்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா தண்டிச்சிருவாங்க அப்படின்றதெல்லாம் பயப்படுறது. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஷிர்கான ஒரு விஷயங்கள். அவுலியாக்கள்லயோ இல்லைன்னா தர்காக்கள்ல உள்ளவங்களால எதுவுமே பண்ண முடியாது அல்லாஹுவை தவிர்த்து. அவங்க எல்லாமே அவங்களுடைய கேள்வி கணக்குகளை சந்திச்சுக்கிட்டு இருப்பாங்களே தவிர்த்து நம்மளுக்காக வந்து அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, பரிந்துரைக்கவும் மாட்டாங்க, நம்மளை வந்து எதுவும் சபிக்கவும் மாட்டாங்க, எதுவும் தண்டிக்கவும் மாட்டாங்க. இதை வந்து நம்ம முழுமையா நம்ம இதுல இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். சில துண்டு பிரசுரங்கள்ல வந்து ஏதாவது வாசகங்கள் வந்து ஒரு சிலருக்குலாம் அச்சடிக்கப்பட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இதை நீங்க வந்து கண்டிப்பா வச்சிருக்கணும், இதெல்லாம் வந்து நீங்க கிழிச்சு போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு தீங்கு ஏற்படும் அப்படின்னு வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த இதெல்லாம் சிலதெல்லாம் எழுதி வந்து ஒரு துண்டு சீட்டுல வந்து கொடுப்பாங்க இல்லையா? உடனே என்னன்னா அதெல்லாம் நம்பி வந்து நம்ம பயப்படாம பயந்து வந்து என்னது அப்படியே கீழே வந்து கிழிச்சு போட்டுறாம என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படின்னு நினைச்சு பயப்படுறது. ஓகேவா? இது மாதிரிதான் எக்ஸாம்பிள். இப்போ உள்ள காலகட்டங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு இமெயில்ல ஏதாவது வந்திருக்கு, இல்லைன்னா ஒரு வாட்ஸ்அப்ல ஏதாவது வந்திருக்கு, இதை நீங்க படிச்சுட்டு இந்த மெசேஜ் வந்து டெலீட் பண்ணக்கூடாது, இப்படிலாம் டெலீட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இது ஆயிரும் அது ஆயிரும், இப்படிலாம் இது பண்றதுமா என்னதுமா ஒரு ஷிர்கு தான். சரியான தௌஹீது நம்பிக்கை இல்லாதவர்கள் தான் வந்து என்ன பண்ணுவாங்க, எல்லாத்துக்குமே பயப்படுவாங்க. கபூரை நோக்கி ஒரு விரலை நீட்டி விட்டா கூட ஏதாவது நடந்துருமோ அப்படின்றது பயம் இருக்கும், நிறைய பேருக்கு இருக்கும். ஒரு கபூரை நீக்கி ஒரு விரலை நீட்டி ஏதாவது பேசிட்டா கூட ஐயோ ஏதாவது நடந்துருமோ, இன்னைக்கு நைட்டு வந்து இவங்களாம் நம்மளை சுத்தி வந்துருவாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும். இது எல்லாமே என்னன்னா ஷிர்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பயம்தான். தீனை ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னு கூறுற மக்கள்ல கூட இப்படி நிம்மதி இழந்தவங்களும் இருக்கதான் செய்யறாங்க. நாங்க வந்து முழுமையா வந்து தௌஹீதுல தான் இருக்கோம், முழுமையா வந்து நாங்க தீனை ஏத்துக்கிட்டோம் அப்படின்றவங்கள கூட இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு வந்து பயப்படதான் செய்யறாங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈமான், அதாவது ஈமான் வந்து சரியா இல்லாதது, Aqeedha வை வந்து சரியா புரிஞ்சு கொள்ளாதது. அதனாலதான் Aqeedha வை வந்து கண்டிப்பா நம்ம நல்ல முறையில புரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்றது.
தௌஹீதை ஏற்றவர்களிடம் வந்து இந்த பயம் வந்து இருக்காது. அல்லாஹ் தாலா தன்னோட திருக்குரான்ல என்ன கூறுறான்? எவர்கள் நம்பிக்கை கொண்டு தங்கள் நம்பிக்கையுடன் இணை வைத்தல் என்னும் யாதொரு அநியாயத்தையும் கலந்துவிட இல்லையோ அவர்களுக்கு நிச்சயமாக அம்ன் பாதுகாப்பு உண்டு, அவர்கள்தான் நேரான வழியிலும் இருக்கின்றனர் என்று கூறினார்கள். அம்ன் அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா நிம்மதி, அமைதி, பாதுகாப்பு, இதெல்லாம் குறிக்கின்றதா அம்னு அப்படின்ற வார்த்தை. ஷிர்குல இருந்துட்டு தௌஹீது வந்தவர்களுக்கு தௌஹீதோட பெருமதி வந்து அதிகமா புரியும். ஓகேவா? தௌஹீது கிடைத்தவர்களுக்கு உள்ள நிம்மதி வந்து அவர்களுக்கு கிடைத்த வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அருள். அல்லாஹிடத்துல இந்த தௌஹீத, இந்த Aqeedha வை வந்து நம்ம சரியா புரிஞ்சு வச்சுக்கிறதுன்றது அல்லாஹு தாலா வந்து நம்மளுக்கு கொடுத்த மிகப்பெரிய வந்து ஒரு அருள் அப்படின்னு சொல்லலாம். ஷிர்குல இருந்துட்டு வந்து தௌஹீதுல வந்திருக்காங்க. இப்ப வந்து காஃபிர்ல இருந்து நம்ம நான் Muslim ல இருந்து முஸ்லீமா வந்தவங்களுக்குன்னு பாத்தீங்கன்னா தௌஹீதோட பெருமதி வந்து புரியும், கண்டிப்பா நிறையவே புரியும் அப்படின்றத சொல்றாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன கூறுறாங்க அப்படின்னா, ஜாஹிலியாத்து தெரியாதவனுக்கு Islam த்தோட பெருமதி வந்து புரியாது. நன்மை தீமை, நன்மைக்கு நன்மையோ தீமைக்கு தீமையோ அல்லாஹ்வை தவிர யாராலும் ஏற்படுத்த முடியாதுன்றது வந்து என்ன பண்றது, அவங்க எல்லாத்துக்குமே புரிஞ்சு வச்சிருப்பாங்கன்னு சொல்றாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு வந்து சிறுவராய் இருந்த போது Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட வாகனத்துக்கு பின்னாடி ஏறி இருக்காங்க. சிறுவனே அல்லாஹ்வுடைய, அப்ப ரசூல்லா வந்து அவங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சிறுவனே அல்லாஹ்வுடைய சட்டங்களை பேணி நட, அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். அல்லாஹுடைய சட்டங்களை பேணி நடந்தால் அவனுடைய உதவியை உன் கண் முன்னால் நீ பார்ப்பீர். நீ கேட்டால் அல்லாஹுவிடம் கேள், நீ உதவி தேடினால் அல்லாஹுவிடம் மட்டுமே உதவி தேடு. அறிந்து கொள், ஒட்டுமொத்த சமுதாயமே சேர்ந்து உனக்கு ஒரு நன்மை செய்ய நாடினாலும் அல்லாஹுவின் நாட்டமின்றி அது நடக்காது. இந்த ஒட்டுமொத்த சமுதாயமே சேர்ந்து உனக்கு தீமை செய்ய நாடினாலும் அல்லாஹுவின் நாட்டமின்றி அது நடக்காது. பேனா உயர்த்தப்பட்டு விட்டது, ஏடுகள் காய்ந்து விட்டது அப்படின்றத ரசூல்லா வந்து அந்த சிறுவனுக்கு வந்து ஒரு போதனையா செஞ்சிருக்காங்க. சோ அல்லாஹுவை தவிர நம்ம யாருக்கும் பயப்படக்கூடாது. அல்லாஹுடைய சட்டங்களை வந்து கண்டிப்பா நம்ம பேணி நடந்தோம் அப்படின்னா அல்லாஹு தாலா என்னைக்குமே நம்மளை பாதுகாக்க கூடியனாவே இருக்கான். அல்லாஹுடைய உதவி வந்து கண்டிப்பா நம்மளோட கண் முன்னாடி வரக்கூடியதை நம்ம பார்க்கலாம் அப்படின்றத ரசூல்லா வந்து அந்த சிறு பையனுக்கு வந்து சொல்லி கொடுத்திருக்காங்க. இதுதான் தௌஹீது. இந்த தௌஹீது உடையவங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா எதுக்குமே பயப்படவே மாட்டாங்க. நாலாவது வகை பாத்தீங்கன்னா ஹராமான பயம். அதாவது ஒரு வக்து வந்திருக்கும், தொழுகைக்கான நேரம் வந்திருக்கும், கடையை மூடிட்டு போனா நஷ்டம் வந்துருமோ, இந்த வக்தை போய் நம்ம இப்ப கடையை இப்பெல்லாம் கஸ்டமர் வர்ற டைமா இந்த கடையை மூடிட்டு போய் நம்ம போய் தொழுக போயிட்டோம்னா நம்மளுக்கு நஷ்டம் வந்துருமோ இப்படின்னு நினைச்சு பயப்படுறது என்னது, ஹராமான ஒரு பயம்.
தாடி வைத்துள்ள ஒருவர் வந்து வேலை கேட்டோ அல்லது ஒரு பெண் பார்க்க செல்லும் போது தாடியை வந்து குறைக்கிறது, இல்லைன்னா தாடியை வந்து ஃபுல்லா ஷேவ் பண்றது, இது எல்லாமே என்னதுமா பயத்தோட ஒரு காரணமா ஏற்படுற ஒரு ஷிர்கு. இது எல்லாமே என்னன்னு பாத்தீங்கன்னா ஹராமான ஒரு பயம்தான். தாடி வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால உனக்கு வேலை கிடைக்கலையா, அல்லாஹ் உனக்கு நாடல, இந்த தாடியை எடுத்தாதான் எனக்கு வேலை கிடைக்கும் அப்படின்றது என்ன மார்க்கம் வந்து நம்மளுக்கு என்ன சொல்லுது இன்ஷா அல்லாஹ் அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஒரு பெண் பார்க்கவே போறோம், தாடி இருக்கு, நான் அந்த தாடியை ஃபுல் ஷேவ் பண்ணாதான் எனக்கு பெண் கிடைக்கும் அப்படின்னா ஸோ அந்த மாதிரி பண்றது எல்லாமே ஒரு விதமான ஷிர்கு தான். இப்ப அடுத்து ஷைத்தானுக்கு பயப்படுவது என்பது ஷிர்கிலும் வரும், ஹராமிலும் வரும். வறுமை ஏற்படுது அப்படின்னு தெரிஞ்சு ஒரு குழந்தையோடையோ இல்ல ஒன்று ரெண்டு குழந்தைக்கு அப்புறம் தடை செய்யறது அப்படின்றது குழந்தைய இதெல்லாமே வந்து என்னது ஷிர்கு தான். அதாவது குழந்தையை தர்றது வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, அதுக்கான ரிஸ்கை தர்றது அவன் தான். இப்ப ஒரு தாயோட உடல் நிலைமை வந்து உங்களுக்கு சரியில்லை, இது இந்த குழந்தையினால தாய்க்கு வந்து பாதிப்பு அப்படின்ன பட்சத்துல நீங்க அதை தடை செஞ்சுக்கலாம். ஆனா நான் வறுமைக்காக பயந்துதான் இந்த குழந்தைகளை வந்து அடுத்து நான் பெத்துக்க விரும்பல அப்படின்றது அது வந்து என்னது பெரிய ஷிர்கு அப்படின்றத சொல்றாங்க. அதற்கான ரிஸ்கை தருவது, அந்த குழந்தைங்களுக்கான ரிஸ்கை தருவது வந்து அல்லாஹ் தாலாவுடைய பொறுப்பு. வறுமையை காட்டி அதை பயந்து அதனால ஏற்படக்கூடியது என்னது, இது எல்லாமே ஷைத்தானுடைய செயல். இது வந்து ஹராமான பயம். இது எல்லாமே வந்து என்னன்னா ஹராம்லையும் வரும், ஷிர்குலையும் வரும். ஷைத்தான் அல்லது ஜின்கள் மூலம் நம்மளை கொன்று விடுவார்கள் அல்லது நம்மளுக்கு ஏதாவது நடந்துடுமோ அப்படின்னு நினைக்கிறதுமே வந்து இந்த மாதிரி வகைதான். அந்த ஜின்கள் மூலம் ஏதாவது மந்திரிச்சு இது பண்ணுவாங்களோ, அந்த எல்லாம் பண்ணுவாங்களே அந்த காஃபிர் எல்லாமே, இந்த சூனியம் இதெல்லாம் பண்ணுவாங்க பாத்தீங்களா. ஸோ வந்து அதனால வந்து நம்ம வந்து மௌத்தா போயிடுவோமோ, இல்லைன்னா நம்மளுக்கு ஏதாவது நடந்துருமோ அப்படின்றது இந்த மாதிரி யோசிக்கிறது எல்லாமே என்னன்னு பாத்தீங்கன்னா ஷிர்கு தான். இந்த ஜின்னுல உள்ளது வந்து என்னது ஷைத்தான். அல்லாஹ்வினால் மட்டுமே செய்ய முடியும், அந்த இதை வந்து சைத்தானால செய்ய முடியும் அப்படின்றத நம்பி அவனுக்கு வந்து பயப்படுறது அப்படின்றது மிகப்பெரிய ஷிர்கு. இது வந்து ஷிர்கான பயம் அப்படின்றது. அல்லாஹ் குர்ஆன்ல என்ன கூறியிருக்கான், நிச்சயமாக ஷைத்தான் உங்களுக்கு எதிரியாக இருக்கின்றான், ஆகவே அவனை நீங்களும் எதிரியாகவே கருதுங்கள். அவன் தனக்கு வழிபட்ட தன் கூட்டத்தாரை அழைப்பதெல்லாம் அவர்கள் நரகவாசி ஆகிவிடுவதற்காகவே அப்படின்றத அல்லாஹ் தாலா தெளிவா தன்னுடைய திருக்குர்ஆன்ல கூறிட்டான். நபியே, நீங்க குர்ஆனை வந்து ஓத ஆரம்பிச்சீங்கன்னா அதற்கு முன்னாடி விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டு காக்கும்படி அல்லாஹ்விடம் வந்து கோரிக்கங்க அப்படின்றத அல்லாஹ் தாலா கூறுறான். நம்ம குர்ஆன் எப்போ ஸ்டார்ட் பண்ணாலுமே அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படின்றத ஓதிட்டு தான் இன்ஷா அல்லாஹ் ஸ்டார்ட் பண்ணணும். ஷைத்தான் வந்து நம்மளுக்கு எதிரி, அவனுக்கு வந்து என்னைக்குமே நம்ம பயப்படக்கூடாது. ஆனால் அவனுடைய தீங்குகளை விட்டு பயப்படுறது வந்து நம்மளுக்கு ஒரு வலியுறுத்தப்பட்ட விஷயம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஷைத்தானுக்கு பயப்படக்கூடாது, ஆனா அவனுடைய தீங்குகளை விட்டு நம்ம வந்து பயப்படணும். அவனோட தீங்குகள் இருந்து அல்லாஹ்வே எனக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு அல்லாஹ்ட்ட நம்ம Dua செஞ்சுக்கணும். அவனோட தீங்குகள்ல வந்து ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அல்லாஹ்விடத்துல இருந்து அவனை விட்டு பாதுகாப்பு தேடுறது இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு வாஜிப், ஒரு கட்டாயமான ஒரு செயலாகும்.
இது எல்லாமே ஷிர்கோட இந்த வகைகள்ல தான் வரும். ஷைத்தானை இது பண்றது வந்து என்னது, ஷிர்குலையும் வரும், ஹராம்லையும் வரும். அல்ஹம்துலில்லாஹ், இதை நம்மளும் தெரிஞ்சுக்கிட்டது மாதிரி இன்ஷா அல்லாஹ் நம்மளை சுத்தி உள்ளவங்களுக்கும் இதை வந்து நம்ம தெரியப்படுத்துவோம். உண்மையான Aqeedha வை புரிஞ்சுக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் உண்மையான Aqeedha வுடைய வாழக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. இதே போல நிறைய வீடியோக்களை பார்ப்பதற்கு நம்மளோட Almuqmin Online அகாடமியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்று நிறைய Hadheesகளையும் தகவல்களையும் தெரிந்து கொள்வதற்கு இன்ஷா அல்லாஹ் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.